வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அழகான கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி கவிதையினுடைய கருவும் தலைப்பும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காத்திருந்த கண நொடிகள் அப்படின்ற தலைப்பில் தான் உங்களுக்காக எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். காத்திருந்த கணநொடிகள். அங்கம் முழுவதும் ரணங்களின் பிரவேசம், உயிரோடு எரித்தும் மரித்த பிறகும் வாழ நினைக்கும் தருணம். காத்திருந்த கண நொடிகள், அங்கம் முழுவதும் ரணங்களின் பிரவேசம், உயிரோடு எரித்தும் மரித்த பிறகும் வாழ நினைக்கும் தருணம். காத்திருக்கும் அவஸ்தையெல்லாம் கண்ணிரண்டும் ஒளியிருந்தும் பார்க்க முடியாத தருணம். அவள் பார்வை பட்டுவிடும் தூரத்தில் என் மனம் சொல்லும் துடிப்பை என்னவென்று கவி எழுத. காத்திருக்கும் அவஸ்தையெல்லாம் கண்ணிரண்டும் ஒளியிருந்தும் பார்க்க முடியாத தருணம். அவள் பார்வை பட்டுவிடும் தூரத்தில் என் மனம் சொல்லும் துடிப்பை என்னவென்று கவி எழுத. எழுத்துக்கள் எல்லாம் கழுத்தை நெரித்துவிடும் அளவில் கனப்பொழுதும் அசையாமல் நிற்கிறது. இரு இதயங்கள் இடமாறி இருந்தும் தடமறாமல் தவித்து கொண்டிருந்த சூழலை எப்படி கவி எழுத. எழுத்துக்கள் எல்லாம் கழுத்தை நெரித்துவிடும் வரை அளவில் கனப்பொழுதும் அசையாமல் நிற்கிறது. இரு இதயங்கள் இடமாறி இருந்தும் தடமாறாமல் தவித்து கொண்டிருந்த சூழலை எப்படி கவி எழுத. கவிதைகளில் வாழும் காதலை அழகாய் ரசித்து விடலாம். கண்ணியத்தில் வாழும் காதலை கண்ணீரோடு கலந்து இன்னுயிரை செந்நீரில் கலைந்து விடுமே. கவிதைகளில் வாழும் காதலை அழகாய் ரசித்து விடலாம். கண்ணியத்தில் வாழும் காதலை கண்ணீரோடு கலந்து இன்னுயிரை செந்நீரில் கலந்து விடுமே இந்த காதல். காவியங்கள் போற்றும் காதல் எல்லா கல்லறையிலும் கவிதை குவியலாய் காத்திருக்கின்றன. கன நொடிகளில் திரும்பிவிடாத நம் நிறைவேறாத காதல். காவியங்கள் போற்றும் காதல் எல்லா கல்லறைகளிலும் கவிதை குவியலாய் காத்திருக்கின்றன. கன நொடிகளில் திரும்பிவிடாத நம் நிறைவேறாத காதல். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்லதொரு படைப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali Kavi பெ.கருணாநிதி. நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.